அவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தாங்களாம். காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு குருவி அவங்கள பார்த்து சிரிச்சுச்சான். சிரிச்ச உடனே என்னன்னு கேட்டாங்களா, என்ன சிரிக்கிறேன்னு கேட்டாங்களாம். ஒண்ணும் இல்ல, வேடன் ஒருத்தன் என்னைய பிடிச்சிருக்கான்னு ஒரு வலைய போட்டு உட்கார்ந்துருக்கிறான், ஒரு வலைய போட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஆனா என்னுடைய பார்வை எவ்வளவு தெரியுமா? நான் வானத்துல பறக்கும் பொழுது என்னுடைய பார்வை பூமியில இருக்கக்கூடிய எறும்பை பார்க்கும் அளவிற்கு எனக்கு திறமை அல்லாஹ் பார்வையில கூர்மையை கொடுத்திருக்கிறான். அங்கிருந்து பார்த்து அந்த எறும்பை சாப்பிட்டுருவேன் வந்து, அவ்வளவு கூர்மையான பார்வையை கொடுத்திருக்கிறான். அவன் என்னைய சாதாரணமா புடிச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் என்னைய சாதாரணமா புடிச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். என் பார்வையில தாண்டி அவனை பிடிக்க முடியாது அப்படின்னு அந்த பறவை சொல்லி சிரிச்சுச்சான். இதை கேட்டுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதை கடந்து போனாங்க. கடந்து போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து பார்த்தா அந்த குருவி வலைக்குள்ள மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்து, வலைக்குள்ள போய் மாட்டிக்கிச்சு. வலைக்குள்ள மாட்டின உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த குருவிட்ட கேட்டாங்களாம், போகும்போது அவ்வளவு விவரமா பேசுனேன், என் பார்வையை தாண்டி உன்னால பிடிக்க முடியாது, என் பார்வை எவ்வளவு பெருசு அப்படிலாம் நீ சொன்னையா இல்லையா, இப்ப மாட்டிட்டு முழிக்கிறியே என்று கேட்ட உடனே அந்த பறவை அழகான ஒரு வார்த்தை சொன்னதான், இதா கத்தர அமியல் பசருன்னு சொல்லிச்சான். இதா கத்தர, அல்லாஹுவின் தக்தீர் முடிஞ்சு போச்சுன்னா பார்வை குருடாகி விடுன்னு சொல்லிச்சான்.